الله تعالى وبركاته الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى ما بعد فقد قال الله تعالى في القران الذين القران المجيد يقول بسم الله الرحمن الرحيم واتخذوا من مقام البراهين مصلى എല്ലാ പുറും അല്ലാഹുല്ലു അലൈ വല്ലം അവർ കൊണ്ട് அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்று வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் தாவியங்கள் கவுலியாக்கள் அத்து தாக்குதல் சுகாதாக்கள் நாதாக்கள் நல்லதியார்கள் இங்கே குடும்ப இருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹருடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவரமாக்குகாமி சங்கைக்குரியவர்களே உலக நாடுகளில் இருந்தெல்லாம் முஸ்லிம்கள் ஹஜ்ஜிக்கு வருகை தர ஆரம்பித்து விட்டார்கள் அவ்வளவுதான் ஹாஜிகள் ஹஜ்ஜி செய்து விடுவார்கள் தெரிந்து வந்து விடுவார்கள் என்றிருந்தாலும் ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜிலே உள்ள அமல்கள் அனைத்து வணக்கங்களிலேயும் உலக முஸ்லிம்களுக்கான அழுத்தமான ஆழமான பல பாடங்களை அல்லாது வைத்திருக்கிறது ஏதோ அவர்கள் எஹரம் கட்டிவிட்டு தவாப் செய்துவிட்டு சரி விட்டு அரபா முசனிபாவிலே தங்கி குர்பானி கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்கள் என்று ஒரு மேலோ மேலோட்டமான பார்வை பார்த்துவிடக் கூடாது ஒவ்வொரு வணக்கங்களுக்கு பின்னாலும் இந்த உலகத்திற்கு குறிப்பாக உலக முஸ்லிம்களுக்கான ஒரு ஆழமான தத்துவார்த்தமான செய்திகளை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறார் எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்கள் அன்னைக்கு ஆடை ஒரே கொண்டிருக்க வேண்டும் செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் சத்துகளில் அங்கேயும் சமமாக இருக்க வேண்டும் என்கிற சமத்துவத்தை தொடங்கி ரெண்டே ரெண்டு ஆடை போதும் ஒரு மனிதனுடைய கடைசி வாங்கியில மேல ஒரு கீழ ஒரு பெண் முடிச்சு இந்த உலகத்தினுடைய இறுதி ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கை ரெண்டு ஆடைக்கும் முடிந்து கொண்டுகிறது என்கிற தத்துவத்தை யாரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது அரபாவுடைய மைதானத்தில் இருக்கிற போது ஆதிகளுக்கு மஹருடைய ஞாபகம் வரணுமா மஹருடைய மைதானம் அல்லாஹனுடைய எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் அவர்களுக்கு வர வேண்டும் இப்படி ஹத்தினுடைய ஒவ்வொரு அமல்களும் ஒவ்வொரு தத்துவத்தை தனக்கு மறைத்து வைத்திருக்கிறது அதே நேரத்தில் எல்லா வணக்கங்களின் அடிநாதமாய் இருக்கக்கூடிய சரணாகதி அடைதல் என்பதை ஆசிகளும் நினைவில் கொள்வார்கள் உலகம் சிக்கலும் அதை நம்முடைய ஞாபகத்தில் வைக்க வேண்டும் அதாவது வணக்க வழிபாடுகளுடைய நோக்கம் எதிர்பார்ப்பு என்ன என்று சொன்னால் பல செலவு செய்த ஆஜிகள் போகிறார்கள் அங்கே சென்று அல்லாஹ் எதை சொன்னாலும் அதை செய்கிறார்கள் அல்லாஹ் எப்படி செய்யும்படி சொல்லி இருக்கிறானோ அப்படி அந்த ஹஜ்ஜை இந்திராவை நிறைவேற்றுகிறார்கள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை நிறைவேற்றுகிறார்கள் இல்லையா உதாரணத்திற்கு ஒரு ஹாதி நினைக்கிறார் நம்மதான் முன்னாடியே போயறேன் நம்ம ஹஜ்ஜி பெற உங்கள் வரைக்கும் வெயிட் பண்ணணும் முன்னாடியே போய் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்துட்டா ரெண்டு ஹஜ்ஜா ஆகிருங்க என்று நினைத்தால் செய்ய முடியாது செய்தாலும் அது ஹஜ்ஜாக ஆகாது அமை அதற்கு முன்னால நீங்கள் எவ்வளவு செய்தாலும் அது ஹஜ் அல்ல பதிமூணுக்கு பிறகு அவர் எவ்வளவு நாட்கள் மக்காவில் தங்கி இருந்தாலும் அரபாவில் தங்கி இருந்தாலும் அது ஹஜ் அல்ல ஏன் பில்ஹஜி பெற ஒன்பது மதியத்திலிருந்து அடுத்த நாள் தரை பத்துக்குள்ள அரபாவில் தங்கணும் ஒருத்தர் தர பதினொன்னு அரபாலையில் குடியிருக்கிறார் அவர் ஹாஜியாக மாட்டார் என்றார்கள் பெருமானார் அவர் ஹாஜியாக முடியாது அப்படி என்றால் இந்த ஹஜினைந்து உலக முஸ்லிம்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பிரதானமான பாடம் மார்க்கம் எதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதோ எப்படி செய்ய வேண்டும் என்கிற கட்டளைகள் வந்திருக்கிறதோ அதை அப்படியே எந்த சமரசங்களும் இல்லாமல் செய்வது ஒரு முஸ்லிமின் கடமை என்கிற ஒரு அழுத்தமான பாடத்தை இந்த ஹஜ் நமக்கு கட்டி தருகிறது அதை சொல்லலாம் என்னுடைய வருப்பைகளுக்கு அவ்வாறு நான் விரும்புவது எல்லாம் செய்துவிட முடியாது எனக்கு விருப்பம் இல்லை என்பதால் அதை விட்டுவிட முடியாது மார்கம் எனக்கு கட்டளை இட்டு இருக்கிறது எனவே அதை செய்கிறேன் அழுவாக இருக்கும்போது நான் அடிமை இந்த சரண்டர் சரணாகதி என்கிற நிலைமைக்கு ஒரு ஹாஜி வருகிறார் இல்லையா அதனால்தான் ஏறம் கட்டணவுடன் அவருக்கு பல விதிகள் இதையெல்லாம் செய்யக்கூடாது நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விதிகளெல்லாம் ஹாதிகளுக்கு வழங்கப்படுகிறது உலக முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு உணர்த்துகிறார் நாம் அல்லாஹுக்கு அடிபணி இருந்தால் ஒரு முஸ்லிமுக்கான அடிப்படை நோக்கமாக இருக்க வேண்டும் ஒரு முஸ்லிம் அல்லாஹிடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கான பிரதான காரணம் அவன் உண்மையான மோமனாக உண்மையான அடியானாக மார்க்கம் எதை நமக்கு வகுத்து கொடுத்ததோ அதை தனக்கு சாதகமா இருந்தாலும் சரி பாதகமா இருந்தாலும் சரி என்கிற அந்த அதிபலிகளே இஸ்லாம் என்கிற அழுத்தமான தத்துவத்தை இந்த சொல்லிக்கொண்டே இருக்க என்னாலதான தவாரம் முடிச்சுட்டு ஆதிகள் மகாமிக்கு முன்னால ரெண்டு தொடர் ரெக்கார்டு தொடரும் இப்ராஹிம் முசல்லாம் மக்காமை இபராக நீங்கள் தொழில் ஆக்கிக் கொள்ளுங்கள் மக்காவிலே புனிதமான இடங்கள் நிறைய இருக்கிறது ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கிறது ஆனால் அந்த இடங்களில் எல்லாம் தொழில்கள் அல்லாது சொல்லல மக்காம இபராக நீங்கள் தொழில் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய சரித்திரத்தை அல்லாஹ் அல்லா சுட்டிக்காட்டுகிறார் இப்ராஹிம் அலி சொல்லாம் அவர்கள் கண் அந்த மக்கா இப்ராஹிம் அவர்கள் நின்றதால் அவர்கள் பாத சூடிகள் அதில் படிந்து இருக்கிறது அவ்வளவுதான் அல்லாஹால சொல்லுகிறான் அந்த இடத்தில் நீங்க இந்த வெட்டாட்டி சொல்லுங்க ஏன் இப்ராஹிம் அல்வினுடைய வரலாற்று திருத்தம் குரான் சொல்லுகிறது அல்லாஹினுடைய உத்தரவுகளை அல்லாஹ் என்னென்ன உத்தரவுகளை எல்லாம் வழங்கினானோ அது எந்த தயக்கமும் உடனடியாக செயல்படுத்தியவர் இப்ராஹிம் உத்தரவாக இருந்தாலும் சரி பெரிய கட்டளைகளாக இருந்தாலும் சரி அது அலிசலாம் அணுவலும் தயக்கம் காட்டாமல் உடனடியாக செயல்படுத்தியவர்கள் குரான் சொல்லுகிறேன் இது காலுரும் அசுலிம் அலிசலாம் அவர்களை பார்த்த அசுலி நீங்கள் கட்டுப்படுங்கள் இறை உத்தரவை நடங்கள் என்று சொன்னால் அகிலத்தின் லட்சகளின் உத்தரவிற்கு நான் கட்டுப்பட்டேன் என்று சொல்லுவார்கள் இப்ராஹிம் அலிசலாம் செயல்படுத்தினார்கள் உலக முஸ்லிம்களுக்கு மகாமிக்கு முன்னால அங்கிருந்து கொண்டுகிற போது பேசுகிற போது இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட அந்த விதத்தை நீங்களும் பார்க்க வேண்டும் அபாவை கட்டுங்கள் என்று சொன்னால் கட்டிவிட்டார்கள் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பிறந்த குழந்தை இராஹி அலி செலவுக்கு பிறந்தவர்கள் இஸ்மாயில் அலிசெலாம் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பிறந்தவர் இல்லையா எவ்வளவு ஆசை இருக்கும் உடல் மனைவி பிறந்த குழந்தையை கொண்டே பாலைவனத்துல விடஞ்சாண்டாச்சு விட்டாச்சு யோசிக்கலாம் இல்ல ஒரு மாசம் தள்ளி போய்க்கிறமே இன்னும் கொஞ்ச நாள் பட வைக்கிறமே இதெல்லாம் இல்ல விடுஞ்சாண்டாங்க உடைய விட்டாச்சு இஸ்மாயில் அலிஸ்லாம் அதை அறிக்க வேண்டும் என்று அல்லாருடைய உத்தரவு கனவில் வந்தது அதையும் செய்தார்கள் இப்படி இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களுக்கு தரப்பட்ட எல்லா உத்தரவுகளையும் இப்ராஹிம் அல் இஸ்லாம் அவர்கள் தயக்கமே இல்லாமல் செய்தார்கள் இந்த வணக்கங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அடிநாதமாக ஒழிக்கக்கூடிய செய்தி எனக்கு அல்லாஹுதான் முதல்ல பிறகுதான் மற்றவர்கள் எல்லாம் மனைவி தேவை பிள்ளை தேவை முள்ளை பாசம் எல்லாம் இருக்கு ஆனால் அதற்கு முன்னால் அதை எனக்கு வழங்கியது அல்லாஹனுடைய திருப்தி எனக்கு வேண்டும் என்பதை அலிசலாம் அவர்கள் வழிபடுத்தினார்கள் அல்லாஹுக்கு அதை புதித்து போனது சொல்லுகிறான் மக்கானுவுக்கு முன்னால் என்று அந்த சரித்திரத்தை நியோகி பாருங்கள் உலக முஸ்லிம்கள் உங்கள் வாழ்க்கையில சில சந்தர்ப்பம் இன்று வரும் நமக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் நாம் ஆசைப்படுகிற விஷயம் இந்த இடங்கள் லந்தாக இருக்கும் எல்லாம் ஆசைப்படுவோம் ஆனா அந்த இடம் அந்த ஆசை மார்க்கிறிது மாற்றமானதாக அல்லாஹ் அரசுக்கு கட்டளை இட்டதற்கு முரணானதாக இருந்தால் உங்கள் ஆசைகளை கொஞ்சம் தள்ளிங்கள் உங்கள் குடிமிகிட்ட குடிகொண்டு குதையில்ல அந்த இடத்தில் அல்லாஹனுடைய கட்டளை நிலை என்கிற என்ற பாடத்தை இந்த அட்டு பற்றித் தருவது யார் அப்படி அல்லாஹனுடைய பொருத்தத்தை முன்னிட்டு வாடுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியட வேண்டும் என்கிற யதார்த்தத்தை நான் தோந்து அதனாலதான் இந்த சகாபாக்களை அல்லாஹு ரஜி அல்லாஹ் அன்பும் வரம்பு என்று தெரிந்து அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டார் அவர்களும் அல்லாஹே புரிந்து கொண்டார்கள் என்றால் என்ன பொருள் இந்த உலக வாழ்க்கையிலே சில விதிகளோடு வாடுங்கள்

சில காலங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கிறது நடந்து கொண்டிருந்த போர் சில காலம் நிறுத்தி வைப்போம் போர் நிறுத்த ஒப்பந்தம் மாவியார் ரீதியல்லா சாலாங் அவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிய வேண்டிய நாளில் நாம ரோவுக்குள்ள இருந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறாங்க இதற்கு முன்ன சட்ட விதி என்ன போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் அந்த தினம் வருவதற்கு முன்னால் போர் நிறுத்த ஒப்பந்த தினம் வருவதற்கு முன்னால் நீங்கள் பொதிப்பதற்கான ஆயத்தப்பட்டில் வாக்கு மாவியார் ரிகளும் யோசிக்கிறாங்க இன்னும் சில தினங்கள்ல போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிய போகிறது அந்த ஒப்பந்தம் முடிகிற தினத்துல நாம் ரோமுடைய தலைநகரை தாக்க வேண்டும் அதற்கு இப்பொழுது படையை வரப்படுத்தி தயார் செய்து ரோமுடைய எல்லை பகுதிகளை தாக்கிவிட்டு கரெக்டா ரோமுடைய தலைநகருக்கு போகிற போது அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவு போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவதும் ரோமுடைய தலைநகரை தாக்குவதும் மிகச் சரியாக இருக்கும் என்று திட்டமிட்டு ரோமுடைய எல்லைகளை தாக்கிக் கொண்டே போகிறார்கள் இதில்களுக்கு இந்த விவரம் தெரியாது ஓர் நிறுத்த ஒப்பந்தம் தான் இருக்கிற பார்த்துக்கலாம்னு அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் மாவியா ரஜியல்லா உத்தாலாங்க அவர்கள் ரோமுடி எல்லைகளை வெற்றி கொண்டு கொண்டே இருக்கிறார்கள் கொஞ்ச நாளுக்கு பிறகு பின்னால் இருந்து ஒரு சப்தம் வருகிறது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கதர் அல்லாஹு பெரியவன் அல்லாஹு பெரியவன் கொடுத்த வார்த்தைகளை நிறைவேற்ற வேண்டும் நாங்கள் மோசடி செய்யக்கூடாது திரும்பி பார்த்தா அமருபின் அபசான் ஒரு சஹாபி வர்றாரு குதிரையில் வங்கியை சொல்ல பெருபான செல்லாகு செல்லும் சொல்லியிருக்கிறார்கள் இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பந்தம் இருந்தால் ஒப்பந்தம் முடிவதற்கு முன்பு எந்த அறிவிப்பும் இல்லாமல் போர் சம்பந்தப்பட்ட பணிகளை யாரும் தொடங்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் சொன்னாங்க இதை சொன்ன உடனே மாமியார் காலாங்க அவர்களுக்கு மனம் தெரிந்தது வெற்றி கொண்ட பகுதிகளை அப்படியே விட்டு விட்டு தெரிவித்தார்கள் அதாவது உங்களுக்கும் எனக்கும் வேண்டுமானால் இது சராசரி இயல்பாக கடந்து போகலாம் ஒரு தன் ஆட்சியை தன் எதிரியை நீழ்த்த வேண்டும் தன் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்கிற புதுப்போடும் வேட்போடும் போகிற ஒரு மன்னனுக்கு இது எப்பொழுது பெரிய அதிருப்தியான தகவல் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம் இல்லையா அதனால் மாவிய அரசியல் வாவுக்காலான பார்த்தார்கள் நாடாளுகரையின் ஆட்சி என் எதிரியை நீழ்த்த வேண்டும் என்கிற என்னுடைய இலக்கு இது எல்லாத்தையும் கூட வருமான சொல்லிவிடுகிறார்கள் ஒப்பந்தம் முடிகிறதுக்கு முன்னால போர் ரீதியான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது ஒரு அடி எடுத்து வைக்க அவர்களுக்கு மனம் வரல அப்படியே அவர்கள் அடைந்த வெற்றிகளை எல்லாம் விட்டுவிட்டு நாடு திரும்பினார்கள் என்பதை அவர்கள இதைத்தான் சொல்லுகிறோம் உலக முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே தங்களுக்கு விருப்பமான வெறுப்பான செய்திகளை விட்டுவிட்டு மார்க்கம் எதை நமக்கு மார்க்கமாக கற்றுக் கொடுத்திருக்கிறதோ எதை மார்க்கம் நமக்கு சட்டமாக விதித்திருக்கிறதோ எதை செய்யக்கூடாது வேண்டிய காலம் அல்லாஹனுடைய உதவி நமக்கு வரும் ஆர்வம் தடுத்ததை செய்து கொண்டே இருக்கிறோம் அல்லாஹ் ரசி எழுந்ததை நம்முடைய வாழ்க்கையை நாம் விடுவதில்லை என்றால் அல்லாஹருடைய உதவி நமக்கு வந்து விடுமா சங்கித்தவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும் யோசிக்க வேண்டிய விஷயம் தன்னுடைய வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் தன்னுடைய குடும்ப நிகழ்வுகளில் பெரிய எல்லா விஷயங்களிலேயும் மார்க்கம் எதை நமக்கு வலியுறுத்தியிருக்கிறதோ அல்லாஹைய மாற்றமாக நடக்கும் விஷயத்தை அனுமதிக்கவே முடியாது முசலி ஏற்றுக்கொள்ளவே முடியாது அது ஒரு உண்மையான உண்மைக்கு அழகல்ல என்கிற விடுதலை இந்த ஹஜ் காலங்கள் நமக்கு உணர்த்து கொண்டே இருக்க எத்தனை ஆண்டுகால பழக்கங்களாக இருந்தாலும் சரி சகாம்பாக்கிட்ட பிடிச்சது தெரியுமா பெருமானா சொல்லும் அவர்கள் இது கூடாதுன்னா விட்டுவார்கள் அவ்வளவுதான் இது கூடாது அவ்வளவுதான் அதை விட்டு விடுவார்கள் இல்லையா இத்தனை நாள் பழகிட்டமே திடீர்னு விடச்சோமே அப்படி விட முடியும் கொஞ்ச நாள் போகட்டும் இல்லை வேண்டாம் என்றால் வேண்டாம் தான் பெருமானார் செவ்வளாக செல்ல சொன்னார்கள் உங்கள் தந்தைமார்களின் பெயரை சொல்லி சக்தி அல்லாஹ் தடுத்து இருக்கிறான் அரபர்கள் பேசும்போது அல்லாஹ் அல்லாவின் சத்தியம் செய்யற மாதிரியே தன்னுடைய தந்தையின் மீண்டும் சத்தியம் செய்வார்கள் எங்க வாப்பாவின் மீது சத்தியமாக பெருமையா சொல்லுவார் இதை தடை விதித்திருக்கிறது உங்கள் தந்தைமார்களை மீது சத்தியம் செல்வது அல்லாஹ் தடுத்து இருக்கிறான் இந்த நிகழ்வை கேட்ட உணர்த்தியா சொல்கிறார்கள் அவர்கள் எப்படி சொல்லிவிட்டார்களோ அதற்கு பின்னால் என் அத்தால் மீது சர்க்கம் செய்கிற பழக்கத்தை மீண்டும் செய்வது கிடையாது அல்லது இப்படி ஒருத்தர் சொன்னார் அந்த அத்தான் மீது சர்க்கம் என்று என்று அவர் சொன்னதை சொல்லிக்காட்டல் முகமாக கூட நான் சொல்வதில்லை நான் செய்வது மட்டுமல்ல சொன்னார கூட சொல்லாட்டுவரை விட்டுமூடியால் எல்லாரும் சாராக்குரியவர்களே குரான் சொல்லுகிறது அடையாளம் என்ன ஒரு காரியத்தை சொல்லி கட்டுப்படுங்கள் என்று சொன்னால் நாங்கள் உத்தரவை அதற்கு கட்டுப்படுகிறோம் என்று சொல்வார்கள் குரான் இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று குரான் சொல்லுகிறார் உண்மைதானே அந்த மாதிரி செய்யும் போது சில சிரமங்கள் இருக்கும் சில இழப்புகள் இருக்கு அது சந்தேகம் இல்லை பல நாள் நம்ம பெருசா யோசனை வச்சிருக்கோம் அங்கே சில இழப்புகள் இருக்கும் கஷ்டங்கள் இருக்கும் கண்ணியத்தை கூடியவர்களே வார்த்தத்தை கடை விதிக்கிற போது நம்ம சிரமங்கள் வழிகள் சங்கடங்கள் அதை சகித்துக் கொள்வதால் தான் நமக்கு நன்மையே இல்ல நான் சிகிசா வாடணும் சந்தோஷமா இருக்கணும் சிரமப்படவே கூடாது ஆனால் சொந்தம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டுக்கு முரண் காரணம் என்ன பெருமானார் செல்லஞ்சாகுவதம் செல்லும் சொன்னார்கள் குடும்பத்தில் ஜென்மத்தினாரி சிவனம் இருக்கிறது கடினமான காரியங்களால் அது கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது தான் சிவனத்திற்குள் போக வேண்டும் என்று சொன்னால் கடினமான வணக்க வழிபாடுகளை கடந்துதான் போகணும் ஒன்று நீங்க ஒருவேளை சொல்ல ரொம்ப சுலபம் அஞ்சு வேலை சுலபம் தான் காலையில சுமூகம் சொல்லுங்கப்பா எவ்வளவு நல்ல சலுகை நான் மார்க்க அப்படி சொல்லலையே சுமூகம் தொழுகையும் நேரத்தில் ஜமா தொழில் தொட வேண்டும் அது சிரமம் மழை காலம் வெயில் காலம் பனிக்காலங்கள் இருக்கிறது நமக்கு உடல் உபாதைகள் இருக்கிறது என்ன இருந்தாலும் பரவாயில்லை நீங்கள் சிபுவர்களுடைய ஜமாத்தோட அந்த நேரத்தில் தொடர்பு கொண்டு ஏற்படுகிற சிரமங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய அந்த நன்மை இருக்கிறது விஷா தொழுகைக்கு வருகிறார் ஜமா தொழுகிறார் அதிர் தொழுகைக்கு வருகிறார் ஜமா தொழுகிறார் சொன்னார்கள் மற்றும் விஷா தொகுதியை ஜமாத்தோடு தொடக்கூடியவர்களுக்கு இரவு முழுவதும் நிதி வழங்கப்படும் ஏன் ரெண்டுமே யதார்த்தமாக உலகத்திற்கான நேரம் அல்லது உலகத்திலே இருக்கக்கூடிய நேரம் சகித்துக் கொள்கிற போது அதற்கான நன்மைகள் கூடுதலாக வழங்கப்படுகிறது இந்த யதார்த்தத்தை தெளிவாக கொண்டிருந்தார்கள் அதனாலதான் என்ன சிரமமாக இருந்தாலும் சரி மார்க்கம் நமக்கு விதித்த காரியத்தை செயலாக்குவதில் எல்லா சிரமங்களையும் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள் கல்யாக்கரியே நாம் அது படகு ஆகவே அஜித்து போகிறார்கள் என்று சொன்னால் அது சொகுசான பயணம் அல்ல நினைத்த நேரத்திற்கு நான் நினைத்த விஷயங்களை செய்ய முடியாது பல வசதிகளை இழக்க வேண்டியது இருக்கும் அதை அவர்கள் சகித்துக் கொள்கிறார்கள் நம்முடைய அங்கா வாழ்ந்து அதே மாதிரி தான் அதான் இருந்து எவ்வளவு கஷ்டம் இப்படி போய் கையில் போட்டா போதும் நாங்க வட்டி குடித்துவோம் கடன் குடுத்துவோம் அண்ணா வட்டியாச்சு அப்படி என்றால் அலாலான சம்பாத்தியத்தில் வாடுகிறேன் என்கிற உறுதிப்பாளோடு இந்த சிரமத்தை சகித்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் வரக்கத்தை செய்வார் ஒரு காலத்துல கடன் வாங்குறதுல ரொம்ப கஷ்டம் இல்லையா அப்படி இல்லை கூட்டு கூப்பிட்டு கூட்டு கூப்பிட்டு எல்லோரையும் கடன்காரனாக ஆக்குவதில் இன்றைய சூழல் நல்ல நிசாகமாக இருக்கிறது சகிப்பு அப்படி என்றால் அலாலான சம்பாத்தியம் அலாலான உடலில் நான் என்பது சிரமம் தானே அதை சகித்து அல்லாஹ் ஒரு சாதி அவர் சொல்லுகிறார் ஹரீதுங்கிற உணவை சாப்பிட்டு சபைக்கு வந்தேன் நம்ம ஊர்ல சொல்ல பிரியாணி மாதிரி வச்சுக்கோங்க ரொம்ப ஹார்டான உணவு அதை சாப்பிட்டுட்டு சபையில வந்து உட்கார்ந்த வந்தா ஏப்பிச்சு விட்ட உடனே பெருமானார் செல்லலா சொன்னு சொன்னாங்க இந்த உலகத்துல யார் நிறைய சாப்பிடுகிறார்களோ யாமத்து நாளில் அவர்கள் நிறைய பசித்து நிறைய சாப்பிட்டா தான் ஏப்பம் வரும் இன் அக்ஷரம் அத்தியூரம் யோ தயாமா உலகத்துல மயில் நிரந்தர சாப்பிட்டு ஏக்கம் பெறுகிற வரை சாப்பிடுகிறவர்கள் யாமத்து நாளில் பசிவு நிற்பார்கள் நெருங்கசியம் இருப்பார்கள் நான் அப்துல் ரஹீம் ரஜின்கா அவர்களை பற்றி அறிப்பாளர்கள் எழுதுகிறார்கள் நபி அவர்கள் இப்படி சொன்னதற்கு பிறகு தன் வாழ்நாளுடைய கடைசி நிமிடம் வரை அவர்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டதே கிடையாது ஒரு நேரம் சாப்பிட்டா இன்னொரு நேரம் பட்டினியா இருப்பான் கஷ்டமா இல்லையா ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல இல்ல ரமலான் முப்பதுன்னா பரவாயில்ல முடிஞ்சது வச்சிருவோம் வாழ்க்கை ஃபுல்லா ரமதான் தான் யோசிச்சு பாருங்க ரமலான் மாசத்துல அது பத்து நோபு கட்ட லேசா தடக்கு பெற என்ன பார்த்த பன்னெண்டா இன்னும் பதினெட்டு இருக்கா அப்படின்னு அதிலே விளைக்கலாம் அடுத்து ரெண்டு நாள் பதினாலு வந்துருச்சா சீக்கிரம் வந்துட்டா சீக்கிரம் அதாவது அந்த சிரமங்கள் நோன்பு வைப்பது நல்ல காரியம் நாம் விரும்புகிறோம் ஆனால் அது இல்லாத சிரமங்கள் நமக்கு விதமான அலர்ஜியை தருகிறது ஆனால் அபோங்க ஹைபா காலம் முழுவதும் முன்பாக இருந்திருக்கிறார்கள் இது மேலை சாப்பிட்டு இவங்க மேல சாப்பிடலன்னா எப்பொழுதுமே பசியுடைய மனு இருப்பார் இருப்பார்கள் ஏன் அல்லாஹுடைய வசூல் சொல்லிவிட்டார்கள் யாமத்தின் நாள்ல பசியோடு இருப்பாங்க அதனால உலகத்தில் நாம் அரை அரை வயிறு முழுவோடு நிறுத்திக் கொள்வோம் என்றார் தங்க இந்த கஜனுடைய நிகழ்வுகள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெருமானார் செங்கல்லாகு அரையவர் செல்லும் அவர்கள் எதை நமக்கு வாழ்க்கையாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ அது எனக்கு விருப்பமானதாக இருந்தாலும் சரி விருப்பமற்றதாக இருந்தாலும் சரி அது மார்க்கம் என்பதை உடனடியாக ஏற்று பின்பற்ற வேண்டும் அதுதான் முஸ்லிமின் அவர் கருக மார்க்கம் சொன்னதை மார்க்கம் எடுத்துக் கொள்வதும் அதை பின்பற்றுவதும் ஒரு முஸ்லிமின் மீது கடமை அவருக்கு அதில் பிடித்தம் இருந்தாலும் சரி அவருக்கு பிடிக்காத விஷயமாக இருந்தாலும் சரி அவர் அதை எடுத்து நடக்க வேண்டும் என்றார்கள் பெருமானாக ஒரு சொல்லணும் இன்றைய என்னுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுத்தர வேண்டும் இந்த இளம் தலைமுறைகளுக்கு நாம் தர வேண்டும் காலம் என்று சொன்னால் வட்டியை பற்றி பேசுகிற போது ஒரு வார்த்தை இன்னைக்கு இதெல்லாம் சாத்தியமா பற்றி பேசுகிற போது சில எதிர்கள் கல்லூர் மனநிலை சிந்தனைவாதிகள் அதெல்லாம் ஒரு காலத்துல தேவை இன்னைக்கு அதெல்லாம் தேவையில்லை என்று பேசுகிறது நமக்கு அச்சமாக இருக்கிறது என்ன காரணம் அல்லாஹ் சட்டத்தை இருக்கிறார்கள் என்றால் அது என் அறிவுக்கு புலப்பட்டாலும் சரி அல்லது என் அறிவுக்கு புலப்படலன்னாலும் சரி அது மார்க்க சட்டம் என்பதை எடுத்து நடக்க வேண்டிய கடமை என்னுடைய அறிவுக்கு இது சரினு படலன்னு ஒருத்தர் அவர்களுடைய வட்டத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார் அர்த்தம் ஏன் மார்க்கத்தினுடைய எல்லா கடமைகளையும் நம்முடைய அறிவு சார்ந்த அடிப்படையில் கொண்டு வந்து விட முடியுமா ஒரு கேள்வி பார்த்து புரிஞ்சா என்னங்க செய்யணும் என்ன கேள்வி கழுகக்கூடிய இடம் என்பது வேறுதானே காட்டு பிரிந்த இடத்தை கழுகாமல் கையை கழுவுகிறார் உரத்தை கழுவுகிறார் வாய் புரிஞ்சுகிறார் நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறார் தலைக்கு மசல் செய்கிறார் என்றால் கேள்வி என்ன ஒன்று முறையில் ஏற்பட்ட இடத்தை சுத்தம் செய்யாமல் மற்ற இடங்களை சுத்தம் செய்வீர்களே பதில் என்ன பெருமானார் அவர்கள் நமக்கு அப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறார்கள் கையை கடுங்க காலக்கடுவுங்க முகர்த்தி கழுவுங்கள் தலைக்கு மசூதி செய்யுங்கள் சொல்லும் இல்லையா அப்ப இந்த இடத்துல என்னுடைய அறிவுக்கு வேலை இல்லையே என்னுடைய அறிவு சொல்லுகிறது புரிந்தலையே லாஜிக்குள்ளையே என்று அறிவு சொல்லுகிறது குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் மார்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு முன்னால் என்னுடைய அறிவுக்கு நான் கொள்ள வேண்டும் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு எனக்கு இல்லை இதை கடந்து அல்லாஹுலும் சொன்னது சத்தியம் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு எனக்கு இல்லை என்று யார் புரிந்து கொண்டு சூடுகிறாரோ நம்பி நடக்கிறாரோ அவர் இந்த உலகத்தில் மூவியாக வாழுகிறார் அல்லாஹ் தோல்விக்கு எனக்கு எல்லோருக்கும் தருவானாக இந்த ஹஜ்ஜி நமக்கு அதை வளர்த்து வருது அதே நேரத்தில் விதங்காவாதங்களும் விவாதங்களும் அறிவுக்கு புறப்படலன்னு முதல் முதல்ல பேசுது யாருமா சைத்தாங்க முதல் முதல்ல முதல்ல இவங்க அறிவுக்கு புருந்தலைன்னு சொன்னது யார் சைதான்தான் ஆதமலே இஸ்லாமுக்கு சஜிதா செய்யுங்க சொன்னேன் மலக்கங்கள்லாம் சஜா செஞ்சுட்டாங்க சைத்தா மட்டும் உங்களுக்கு கேள்வி கேட்டான் அகம் அலிஸ்லாம் அவர்களை மண்ணால் படைத்திருக்கிறாய் என்னையும் நெருப்பால் படைத்திருக்கிறாய் நெருப்புங்கிறது மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு பொருள் மண்ணுங்கிறது எந்த கூட கூறி போட்டாலும் கீழே வந்து விடாம அப்படின்னா கீழே சென்று சேரக்கூடிய ஒரு பொருளுக்கு மேல் நோக்கி செல்லக்கூடிய நான் சஜிதா செய்வது சஜிதா செய்யும் சொல்வது நான் அறிவு ரீதியா வெளிப்படையா பார்த்தா சரியா தோணலாம் ஆனா இங்க முக்கியமான விஷயம் அறிவு என்பது யாரிடத்துல பேசணும் யாரிடத்தில் பேசினால் ஏற்றுக்கொள்ளப்படுத்தவும் அங்க பேசணும் அல்லாஹிடத்தில் அறிவார்ந்த விவாதங்களை பேச வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அல்லாஹ் ரப்பு படைத்த எஜமானி படைத்த எஜமானனுக்கு முன்னால என்னுடைய அறிவு ஆட்சி அந்தஸ்து பேர் இவை எல்லாம் அவன் தந்த பிச்சை அவன் தந்தது அவன் தந்ததை அவனிடத்திலே கொண்டு விவாதம் செய்யலாமா உலகத்தில் ஏற்படையதல்ல சட்டங்கள் மார்க்க முதலாக அல்லாஹுக்கு எதிராக அப்படி என்றால் வாடுகிற காலங்களில் நமக்கு மார்க்கம் எதை போதித்திருக்கிறதோ அதை மார்க்கம் என்று நாம் முடிவு செய்து கொண்டால் அதை நம்புவதும் அதை கடைபிடிப்பதும் என் கடமை அறிவித்து கொல்லப்படலை என்கிற விவாதங்கள் எல்லாம் ஈமானிய வட்டத்தை விட்டு நம்மை கூட்டி எறிந்து விடும் போன பிறகு அந்த உண்மை தெரிஞ்சிடும் ஆனாலும் நாம் அதிலிருந்து நிலை இல்லை வந்த நாயன் எனவே வாடுகிற காலங்களில் அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ எதை செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டார்களோ அதை நம்பி நடக்கக்கூடிய நல்ல நெசீகை அல்ல நாயன் எல்லோருக்கும் வழங்குவானாக வாடுகிற காலம் எல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல நெசீகை வல்ல நாயன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக ஆமின் இல்லாஹ நம்பில் இல்லாதனும்